இன்றைய வர கேள்வி, அதிகம் கோபப்படுவது யார், ஆண்களா பெண்களா என்பது.
அதிகமாக கோவப்படக்கூடாது. ஆண்கள் வெளியில் போயிட்டாங்கன்னா அவங்க வர
ஆண்கள் அப்போ கிடையாது. நிமிஷத்தில் என்ன நினைக்கிறாங்களோ அது சொல்லிப்பாங்க.
ஓகே, நன்றி.
வாய் விட்டாக்கா திரும்ப ஆம்பளை தான்.
தண்ணி அடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு வந்தா எந்த ஒரு மனைவிக்கும் பிடிக்காது.
நம்ம சொல்றது எதுவுமே கேட்கறது இல்லை, அதனால தான் நம்ம கோவப்படுறோம்.
வணக்கம் நண்பர்களே, இன்றைய கேள்வி, அதிகம் கோபப்படுவது யார், ஆண்களா பெண்களா என்பது இன்றைய வர கேள்வி. பரவங்கள்ட்ட கேட்போம் வாங்க. ஆனால் அதிக கோபப்படுவது ஆண்களா பெண்களா?
ஆண்களும் படுவாங்க, பெண்களும் படுவாங்க.
அதிகமா
பெண்கள் தான் அதிகமாக கோவம்.
என்ன காரணம்?
என்ன காரணம்னா
மேக்ஸிமம் பெண்ணுங்க இதுக்கெல்லாம் கோவப்படுவாங்கன்னா என்ன சொல்றீங்க?
நான் தண்ணி அடிச்சுட்டு வந்தால் கோவப்படுவாங்க. அதுதான் நம்ம வீட்டில் பிடிக்காத காரியம் என்ன? தண்ணி அடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு வந்தால் எந்த ஒரு மனைவிக்கும் பிடிக்காது. தண்ணி மட்டும்தான், வேற ஒரு இது.
ஆனால் அதிகமாக கோவப்படுறது பெண்களா ஆண்களா?
பெண்கள் தான்.
எதனால பெண்கள்ன்றீங்க?
பெண்கள் எப்பயுமே ஒரே மாதிரி டென்ஷனாகவே இருக்கிறாங்க. நம்ம வீட்டில் வந்து எல்லா பிரச்சனையும் ஜாலியாக பேச பண்ணுவோம். அவங்க நார்மலாகவே கோபமாகவே இருந்தால் அந்த கோபம் தான் வந்துட்டு இருக்காங்க அவங்க எப்பயுமே.
சரி, ஓகே, நன்றி. அவங்களுக்கு
நம்ம கிட்ட கோவப்படுற அளவுக்கு அவங்க நடந்துக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு ஒய்ஃப் தான் அவங்களுக்கு முக்கியம். நம்ம சொல்றது எதுவுமே கேட்கறது இல்லை, அதனால தான் நம்ம கோவப்படுறோம்.
அப்போ நீங்கள் கோவப்படுவது பெண்களா ஆண்களா?
பெண்கள் தான்ப்பா.
எதனால அதிகமாக கோவப்படுறாங்க? அதிகமாக கோவப்படுறது பெண்களா ஆண்களா?
ஆண்கள் தான் சொல்லுவாங்க.
எதனால ஆண்கள்?
நம்ம தான் தேவையில்லாம கோவப்படுவோம், சும்மா சும்மா கோவப்படுவோம், எதுக்கும் தேவையில்லாம.
சும்மா சும்மா யாரும் கோவப்பட மாட்டாங்க. ஆண்கள் சொல்றது காரணம் சொல்லுங்க.
ஆண்கள் சொல்றதுக்கு அது சில பேர் அப்படி பண்ணுவாங்க, அதனால தான் சொல்றேன் ஆண்கள்.
பெண்கள் கோவமே பட மாட்டாங்க.
அவங்களும் படுவாங்க, இல்லைன்னு சொல்ல, அவங்க தேவை
கோவப்படுறது, அதிக கோவப்படுவது பெண்களா ஆண்களா? ஆண்கள் தான். ஏன், என்ன காரணம்? அவங்க கேட்டா பெண்கள்ன்றாங்க, பெண்களை கேட்டா ஆண்கள்ன்றீங்க.
அதிகமாக கோவப்படுறது ஆண்கள் தான்.
இல்லை, மேக்ஸிமம் எல்லாரும் பெண்கள்ன்றாங்க, நீங்க மட்டும் ஆண்கள் சொல்றீங்க, என்ன காரணம்?
இல்லை, ஆண்கள் வந்து கொஞ்சம் இந்த சின்ன பசங்க கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கிறாங்க. சின்ன பசங்க ஏன்னா அவங்க வந்து இந்த சிக்கன்லாம் சாப்பிட்றாங்களே, இப்போ முன்ன மாதிரி தரமான உணவு இல்லை. சிக்கன்லாம் சாப்பிட்றதுனால அந்த மனநலம் குறையுது. பேரண்ட்ஸ் கிட்டேருந்து வர்ற மனநலம் ரொம்ப குறையுது. குறையிறதுனால கோவம் அதிகரிக்குது அவங்களுக்கு. அப்புறம்
சரி, கோவப்படுவது பெண்களா ஆண்களா?
பெண்கள் தான்.
என்ன காரணம் பெண்கள் சொல்றதுக்கு?
கல்யாணம் பண்ணி பாரு தெரியும்.
கல்யாணம் பண்ணாதான் பெண்களை கோவப்படுறாங்களா?
கல்யாணம் பண்ணி பாரு தெரியும்.
அதுக்கெல்லாம் நான் இப்போ கல்யாணம் பண்ணாதான் பெண்களை கோவப்படுற மாதிரி சொல்றீங்க. இப்போ ஏன் கல்யாணம் பண்ணாதான் பெண்கள் கோவப்படுறாங்களான்னு கேட்குறோம்.
இயல்பாகவே பெண்கள் கோவம்.
சரி, நன்றி. அதிகமாக கோவப்படுவது ஆண்களா பெண்களா?
ஆண்கள் தான்.
எதனால ஆண்கள்?
பெண்களுக்கு வந்து அந்த மைண்ட் செட் எப்பயுமே உண்டு, கோவப்படக்கூடாதுன்னு அவங்க செட் பண்ணி போயிடுவாங்க. ஆண்கள் அப்போ கிடையாது, அந்த நிமிஷத்தில் என்ன நினைக்கிறாங்களோ அதை சொல்லிடுவாங்க.
ஓகே, நன்றி. போடுறது பெண்களா ஆண்களா?
எதனால நீங்களும் ஒரு பெண்கள், ஏன் பெண்கள்னு சொல்றீங்க?
அது எப்படின்னா நிறைய விஷயங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியாத பெண்கள் அது மாரி.
ஓகே, நன்றி. ஆனா அதிகமாக கோவப்படுறது பெண்களா ஆண்களா?
ஒரு நேரம் ஆண்களும் கோவம் வரும், சில நேரம் பொம்பளை கோவப்படும் போது தாழ்ந்து போக வேண்டியதுதான். ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக தான் வரும்.
சரி, ரொம்ப நன்றிங்க. அதிகமாக கோவப்படுறாங்க. நன்றி. அதிகமாக கோவப்படுவது பெண்களா ஆண்களா என்பது எங்களுக்கு கேள்விங்க. உங்கள் கருத்து என்னண்ணா?
அதிகமாக கோவப்படுறது பெண்கள் தான். ஏன்னா நம்ம ஆண்கள் எங்கே வெளியில் போயிட்டு வந்து இந்த ஆண்கள் சுச்சுவேஷன் என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியல. அவங்களோட சுச்சுவேஷன் வீட்டில் இருக்கும்போது அது செய்யணும் இது செய்யணுன்ட்டு சடனாக செய்ய சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம வந்து ஆஃபீஸ் ஒர்க்கு அந்த ஒர்க் போயிட்டு வரும்போது அதை புரிஞ்சிக்காமல் உடனே டென்ஷன் எடுத்துப்பாங்க. அதை நம்ம எடுத்து புரிய வைக்கணும். புரிய வச்சு நம்மளும் கொஞ்சம் சடன் பண்ணி கொண்டு வரணும். பெண்கள் தான் கோவப்படுறாங்க அதிகமாக.
பெண்களை வந்து.